இப்போதான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் மம்முட்டி தன்னுடைய வாழ்வில் சந்தித்த முக்கியமான மனிதர்களையும் மறக்க முடியாத நினைவுகளையும் இறக்கி வைக்க முடியாத காட்சிகளையும் கால்சப்பாடு என்கின்ற கட்டுரை தொகுப்பாக மலையாளத்தில் எழுதியிருக்கிறார். அதனை மூன்றாம் பிறை வாழ் அனுபவங்கள் என்கின்ற பெயரில் KV Shailaja என்பவர் தமிழில் மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார். இந்த புத்தகத்தில் 23 கட்டுரைகள் இருக்கின்றது. அனைத்து கட்டுரைகளும் நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கும் வகையிலேயே அமைந்துள்ளது. இதற்குள் ஒட்டுமொத்த சமூக சிந்தனைகள் அடங்கிய தத்துவார்த்தமான படிநிலைகளாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதில் ஒரு கட்டுரைதான் வேகத்தின் விலை. கார் ஓட்டுவது அவருக்கு பிடித்தமான விஷயம். அதுவும் வேகமாக கட்டுப்பாட்டுடன் ஓட்டுவது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது நடிகர் மம்முட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சென்னையிலிருந்து கேரளாவுக்கு செல்லும் போது பெரும்பாலும் அவரே தன்னுடைய காரை ஓட்டி செல்வார். ஒரு முறை ஷூட்டிங் முடிந்த பின்னர் கோழிக்கோட்டிலிருந்து மஞ்சேரிக்கு சென்று கொண்டிருக்கும் போது நகர எல்லையை தாண்டி அடர்ந்த வனப்பகுதிக்குள் அவருடைய கார் நுழைகிறது. பனிப்படர்ந்த இரவில் ஒளிநாடாவை ஒலிக்க விட்டு கொண்டு வாகனத்தை செலுத்தி கொண்டிருந்தார். நகைக்கீரலை ஒத்த நிலா அவரை துரத்தி கொண்டே வந்தது. இருபுறமும் வாகை மரங்களுடன் இருந்த சாலையின் வழியாக சென்று கொண்டிருந்தது. அந்த அடர் இருளில் ஒரு மெல்லிய எளிய உருவம், பார்க்க ஒடிசலான வயசான முதியவர் ஒருவர் கையில் கைவிளக்கும் தலையில் முக்காடுடன் கை நீட்டி அந்த காரை மின்னல் வேகத்தில் வழிமறித்தார். இடது பக்கம் ஒடித்து மீண்டும் வலது பக்கம் சாய்ப்பதற்கு இடையில் வண்டி நிலை குலைந்தது. இரவின் நிசப்தத்தில் பிரேக் அடித்தவுடன் ஏற்பட்ட அலறல் ஒலி எங்கோ இருளில் மோதி மீண்டும் என்னை வந்தடைந்தது. வண்டியை கட்டுக்குள் கொண்டு வந்து கோபத்துடன் ரிவர்ஸ் எடுத்தேன். அந்த முதியவர் எதுவும் அறியாதது போல என் அருகில் வந்தார். அருகில் இருந்த ஒரு கல் மேடையில் ஒரு பெண் சுருண்டு படுத்திருப்பதை அப்போதுதான் பார்த்தேன். கை கூப்பியபடி அந்த முதியவர் பேச ஆரம்பித்தார். பாப்பாவுக்கு பிரசவ நேரம், ஆஸ்பத்திரிக்கு போக நீங்கள் தான் உதவணும், கடவுள் உங்களை நல்ல இடத்துக்கு கொண்டு சேர்ப்பார் என்று அந்த பெரியவர் சொல்ல, திடீரென காருக்கு குறுக்கே வந்தபோது ஏற்பட்ட கோபமெல்லாம் சட்டென்று குறைந்தது. இரவு 2 மணிக்கு எந்த ஒரு வாகனத்தையும் தேடி பிடிக்க முடியாது என்பதால் நான் அவர்களை என்னுடைய வண்டியில் ஏற்றிக்கொண்டேன். அவள் அவருடைய பேத்தி என்பது என்னுடைய தொடர் உரையாடலில் புரிந்து கொண்டேன். நான் மீண்டும் வேகம் எடுத்தேன். அரசு மருத்துவமனை வராண்டாவில் வண்டியை நிறுத்திய சத்தம் கேட்டு அவசர பிரிவில் இருந்து 4 ஊழியர்கள் ஓடி வந்தார்கள். அவசரத்தில் வந்த அவர்கள் என்னை யார் என்று அடையாளம் தெரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அந்த பெண்ணை கைத்தாங்களாக வண்டியிலிருந்து அழைத்து சென்ற பின்தான் சமாதானமும் நிம்மதியும் என்னுடைய முகத்தில். மெல்லிய புன்னகையுடன் நான் வண்டியை திருப்பி கொண்டிருக்கும் போது மீண்டும் முதியவர் அருகில் ஓடி வந்தார். ரொம்ப பெரிய உதவி பண்ணிருக்கீங்க, கடவுள் உங்களுக்கு ரொம்ப பெரிய உதவி செய்வார், கடவுள்தான் உங்களை எங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கார், உங்கள் பேர் என்ன என்று கேட்டார். மம்முட்டி என்று என்னுடைய பெயரை கேட்டபோது கூட என்னை அவருக்கு தெரியவில்லை. எனது நடிகன் என்ற கிரீடமும் நொறுங்கி விழுந்த கணம் அது. என்ன வேலை செய்கிறீங்க என்று கேட்டேன். அவர் வேட்டியின் மடிப்பிலிருந்து கசங்கிய ஒரு நோட்டுத்தாளை எடுத்து இதை டீ செலவுக்கு வச்சுக்க என்று என்னிடம் கொடுத்தார். என் மன திருப்திக்காக மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு என் கேள்விக்கு பதில் சொல்லாமல் கடகடவென நடந்து மருத்துவமனைக்கு சென்று மறைந்தார். அவர் கொடுத்து சென்றது மடித்து வைக்கப்பட்ட ஒரு 2 ரூபாய் தாள். அதை எதற்காக கொடுத்தார் என்று இன்று வரை எனக்கு புரியவே இல்லை. ஒருவேளை 2 பேருக்குமான கட்டணமாக இருக்கும். என்னுடைய டிரைவிங் வேகத்தால் ஒரு ஜீவனை காப்பாற்றவும் புதியதொரு ஜீவனை இந்த பூவுலகில் கொண்டு வரவும் செய்த சிறிய உதவிக்காக அதிக சந்தோஷப்பட்டேன். நான் இதுவரைக்கும் 4 தேசிய விருது வாங்கிவிட்டேன். ஆனாலும் அதைவிட இன்னமும் பத்திரமாய் பொக்கிசமாய் அந்த 2 ரூபாய் நோட்டை தான் நான் பாதுகாத்து வருகிறேன். சில நேரங்களில் நாம் செய்யும் சிறிய உதவிகள் கிடைப்பவர்களுக்கு பெரிய உதவியாக கூட இருக்கும். அதன் பலனாக பூக்கும் மகிழ்ச்சி பூக்கள் வாழ்க்கை பாதை முழுவதும் வெளிச்சம் கொடுத்து கொண்டே இருக்கும். இது அவருடைய வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.